பண்டிகாவனூர் சிவா விஷ்ணு கோவிலில் சனி மகா பிரதேச விழா திரளான பக்தர்கள் பங்கேற்று சிவபெருமானை வழிபட்டு சென்றனர் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பண்டிகாவனூரில் சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிவ விஷ்ணு கோவில் அமைந்துள்ளது இந்த கோவிலில் புரட்டாசி மாத வளர்ப்பிறை சனி பிரதோஷ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது இதனை முன்னிட்டு ஆலீஸ்வருக்கு திரிபுர சுந்தரி தேவிக்கும் சிறப்பு அலங்காரத்துடன் விசேஷ வழிபாடு நடத்தப்பட்டது விழாவின் சிறப்பம்சமாக நந்திதீஸ்வருக்கு பால் தேன் பன்னீர் விபூதி மற்றும் வாசனை திரவங்களுடன் செய்யப்பட்ட அபிஷேகத்தை பக்தர்கள் கண்குளிர கண்டு பக்தி பொருட்களுடன் வழங்கினர் இதனைத் தொடர்ந்து ஆலாலீஸ்வருக்கு பால் தேன் பன்னீர் விபூதி மற்றும் வாசனை திரவங்களுடன் அபிஷேகம் செய்யப்பட்டது பின்னர் திரிபுர சுந்தரி தாயாருக்கும் ஆராளீஸ்வருக்கும் நந்தியாருக்கும் மகா தீப ஆராதனை காட்டப்பட்டது இதனை தொடர்ந்து மேலதாளம் முழங்க பக்தர்கள் புடைசூழ சிவபெருமான் மூன்று பிறை பிரகார உலா வந்து பக்தர்களுக்கு அருளளித்தார் இவ்விழாவில் பங்கேற்ற பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது